மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இறுதி ஊர்வலம் துவங்கியது. வழிநெடுக காங்கிரஸ் தொண்டர்கள், மக்கள் மன்மோகன் சிங் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். டில்லி நிகாம்போத் காட் பகுதியில் 11:45 மணிக்கு உடல் தகனம் நடைபெறுகிறது. 21 குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடக்கிறது. டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வந்து அஞ்சலி செலுத்தினர். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி தேர்தல் ஆணைய அலுவலகத்திலிருந்து விஜயகாந்த் நினைவிடம் வரை அமைதி பேரணி செல்ல தேமுதிகவினர் திட்டமிட்டிருந்தனர். போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படும் என பேரணிக்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். இதனால் தேமுதிக துணை செயலர் சுதீஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சாலையில் அமர்ந்து தர்ணா செய்தனர். போலீசாருக்கும் தேமுதிகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து தடையை மீறி பிரேமலதா தலைமையில் ஆயிரக்கணக்கானோர் பேரணி சென்றனர். விஜயகாந்த் நினைவு தினத்தை ஒட்டி போலீசார் தடையை மீறி தேமுதிகவினர் விஜயகாந்த் நினைவிடம் நோக்கி பேரணியாக சென்றனர். அவரது நினைவிடத்தில் பிரேமலதா விளக்கேற்றி மரியாதை செலுத்தினார். தமிழக மக்கள் மனங்களில் விஜயகாந்த் என்றும் நிலைத்திருப்பார் என அமைச்சர் சேகர் பாபு கூறினார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்தில் அமைச்சர் சேகர் பாபு அஞ்சலி செலுத்தினார். போக்குவரத்து காரணங்களால் தேமுதிக அமைதி பேரணிக்கு தடை விதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு உத்தரமேரூர் ஒன்றிய தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு கட்சியினர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் 200 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பல்கலை வளாகத்தில் பணிக்கு வரும் தொழிலாளர்கள் தீவிர விசாரணைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் 18 மாவட்டங்களில் 400 இடங்களுக்கு மேல் ஜல்லிக்கட்டு, எருது விடுதல், மஞ்சு விரட்டு, வடமாடு என 4 பகுதிகளாக போட்டிகள் நடத்தப்படும். ஜனவரி முதல் மே மாதம் வரை அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் படி காவல்துறை, தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, கால்நடைத்துறை ஆகியவற்றின் மேற்பார்வையில் ஜல்லிக்கட்டு நடக்கும் என அரசு அறிவித்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தின் குலுவில் உள்ள சோலாங் நாலா என்ற இடத்தில் 5000 சுற்றுலாப் பயணிகள் கடும் பனிப்பொழிவில் சிக்கிக் கொண்டனர். சிக்கிக் கொண்ட வாகனங்கள் மற்றும் சுற்றுலாப் பயணிகளை போலீசார் பத்திரமாக மீட்டனர். தமிழக கோயில்களுக்கு வரும் பக்தர்களுக்கு அறநிலையத்துறை உரிய தங்குமிடம், குளியலறை, கழிப்பறை, உடைமாற்றும் அறை போன்ற வசதிகளை செய்து தருவதில்லை. தனியார் இடங்களில் விஷமிகள் சிலர் ரகசிய கேமரா பொருத்தி பெண்களை படம் பிடிக்கும் அவலம் நடக்கிறது. ராமேஸ்வரத்தில் தனியார் உடைமாற்றும் அறையை பயன்படுத்திய பெண்களை படம் பிடித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பக்தர்கள் கண்ணியம் பாதிக்காத வகையில் பாதுகாப்பு தர வேண்டியது அறநிலையத்துறையின் கடமை என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி முருங்கம்பாக்கத்தைச் சேர்ந்த அழகம்மை என்பவர் ஆன்லைன் மோசடியால் 27 லட்சம் ரூபாயை இழந்தார். இதுகுறித்து புதுச்சேரி இணையவழி காவல்துறையினர் விசாரித்தனர். இது தொடர்பாக மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் சிலரை தேடி வருகின்றனர். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான ஊதிய உயர்வு ஒப்பந்த பேச்சு இன்றும் நாளையும் நடக்கும் என அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டது.
தொழிற்சங்கங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்நிலையில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவு காரணமாக பேச்சு ரத்து செய்யப்பட்டது. பேச்சு நடக்கும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி சின்ன காஞ்சிபுரம் பகுதியில் உள்ள திருவள்ளுவர் ஆதரவற்ற பெண் குழந்தைகள் காப்பகத்தில் குழந்தைகளுக்கு காலை தேமுதிக நிர்வாகிகள் சிற்றுண்டி வழங்கினர். குழந்தைகள் படிப்புக்கு தேவையான நோட்டு, பேனா, பென்சில் உள்ளிட்டவையும் வழங்கினர். விஜயகாந்த் நினைவு நாளை முன்னிட்டு விஜயகாந்த் வேடம் அணிந்து நூதன ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி தஞ்சாவூரில் நடைபெற்றது. பேரணி நிறைவில் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களுக்கு 1 லிட்டர் பெட்ரோல், எதிர்வரும் புத்தாண்டு விபத்தில்லாமல் அமைய வேண்டி இனிப்பும் வழங்கப்பட்டது. கோவை தொண்டாமுத்தூர் அடுத்த தேவராயபுரம் சிறுவாணி சாலையில் 10 அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு சாலையை கடந்து சென்றது. தகவலறிந்த வனத்துறையினர் மலைப்பாம்பை மீட்டு அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடுவித்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த காத்தாடிக்குப்பம் பகுதியில் 1998ஆம் ஆண்டு 100க்கும் மேற்பட்டோருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. அங்கு பலர் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். வீடு கட்டாமல் காலியாக உள்ள வீட்டுமனை பட்டாக்களை ரத்து செய்து வேறு நபர்களுக்கு கொடுப்பதாக புகார் எழுந்தது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் குடியாத்தம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. வேலூர் மாவட்ட பள்ளிகளில் பணிபுரியும் சமையலாளர்களுக்கு புத்தாக்க பயிற்சி முகாம் கலெக்டர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சமையல் கூடங்களில் தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு தடுப்பது என செயல் விளக்கம் காண்பிக்கப்பட்டது. இதில் சமையலாளர்கள், சமையல் உதவியாளர்கள் 80க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஓவியர் ஏழுமலையின் நீர்வண்ண ஓவிய கண்காட்சி துவங்கியது. மண்ணின் மனம் என்ற தலைப்பிலான இந்த கண்காட்சியை நடிகர் சிவகுமார் துவக்கி வைத்தார். ஜனவரி 10ஆம் தேதி வரை கண்காட்சி நடக்கிறது. கண்காட்சியில் புதுச்சேரி, ஹரித்வார், வாரணாசி, பிரான்ஸ், ஜெய்ப்பூர் ஆகிய பகுதிகளில் ஓவியர் ஏழுமலை வரைந்த ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. திரளான மக்கள், ஓவிய ரசிகர்கள் கண்காட்சியை கண்டு ரசித்தனர்.